ஆண்டவர் சபையில உட்கார்ந்து இருக்கிறத பாக்குறாருன்னு நினைக்காதீங்க, உங்க வார்த்தையை பாக்குறாரு. பொருளாதாரத்துல தொடர்ந்து அடிபடுறோம். எங்க நம்ம மிஸ் ஆகுறோம்னா பொருளாதாரத்தை பற்றிய வாக்குறுதிகளை நீங்கள் கை கொள்வதில்லை. மத்த எல்லா போனும் எடுப்போம், அவங்க போன் வந்தா எடுக்க மாட்டோம். அவங்க அவங்க யாரு? அவங்க நம்மளை விட எங்க நம்ம ஒருத்தர், அவங்க எத்தனை பேர்கிட்ட கொடுத்து எவ்வளவு அடிபட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வேற நம்பர்ல இருந்து கூப்பிட்டோம் நம்ம என்ன பண்ணிடுவோம், எடுத்து அங்க கதை சொல்லுவோம் பாருங்க, இப்பதான் வந்தேன், இப்பதான் இப்பதான் உங்களுக்கு கூப்பிடலாம்னு எடுத்தேன். நான் சொல்றேன், இந்த மாதிரி குணாதிசயமே நமக்கு இருக்கக்கூடாது. ஆனா நான் சொல்றேன், டு the word இருக்கு. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப உறவு, ஊழியம் எல்லாமே எதோட க்ளோஸா இணைஞ்சிருக்குன்னா என்னுடைய பொருளாதார வாழ்க்கையோட இணைஞ்சிருக்குது. பொருளாதாரத்தில் எனக்கு இருக்கிற உண்மையோடு அது இணைஞ்சிருக்குது. பைபிள் ஒரு வசனம் இருக்கு, வாசிங்க. நீதிமொழிகள் பதிமூணு பதினொன்னு.
வஞ்சனையினால் தேடின பொருள் குறைந்து போம், கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தியடைவான்.
வஞ்சனையினால் அப்படின்னா அநியாயமா நியாயமான வழியில வராம தேடின பொருள் என்ன ஆயிட்டே இருக்குமா, குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கைப்பட உனக்கு கிடைக்கிறதுல சேர்த்துற பாரு, நீ விருத்தி அடைஞ்சிருவேன்னு. அநியாயமான வருமானத்துக்கு சே நோ. சபை உங்க கையில ஒருத்தங்க வந்து நான் அவ்வளோ தரேன் இவ்வளோ தரேன்னு சொன்னா நோ சொல்லுங்க. நோ, எனக்கு வேணாம். எனக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தோட வர்ற கொஞ்சம் வருமானத்தை வச்சு நான் வளருவேன். கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியில போய் லட்சங்களை கோடிகளை சம்பாதிக்கிறதை விட கர்த்தருடைய ஆசீர்வாதத்தோட வர்ற ஆயிரங்களில் நான் பெருகுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். எல்லா அநியாயமான வருமானம், நீங்க ஒரு தொழில் செய்யறீங்கன்னா உங்கள்கிட்ட நேர்மையை மக்கள் பார்க்கணும். இவர் ஏமாத்த மாட்டாருங்க அப்படின்ற பேரை வாங்கு. இவர் ஏமாத்த மாட்டாரு, அநியாயமா வேலை போட மாட்டாரு, இவர் நியாயமா இருப்பாரு அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய தொழில் டீலிங்லாம் இருக்கணும். சரிங்களா? உங்கள் உங்கள் கையில வர்ற பணம் அநியாயமாவும் ஏமாத்து வழியிலும் மற்றவர்களை கஷ்டப்படுத்தி என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது. அதுல ஆசீர்வாதம் இல்லை, அதுல இல்ல. நிறைய வர்ற மாதிரி வேணா இருக்கலாம், ஆனா அது குறைஞ்சிக்கிட்டே போகும். ஆனா நான் சொல்றேன், நேர்மையான வழியில வர்ற கொஞ்சமா அது விருத்தி அடையும். It grows, it grows. So முதல்ல நம்ம கையில வர்ற வருமானம் நியாயமானதான் பாருங்க. நியாயம் நீங்க செய்யற தொழிலா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், அது அநியாயமான வேலையா உங்களுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா ப்ரேயர் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை வேற நல்ல இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுவார். ஆமா, வேற நல்ல இடத்துக்கு ஆண்டவர் உங்களை ஷிஃப்ட் பண்ணுவார். அங்கிருந்து தான் உங்களுடைய பிளெஸிங் தொடங்குறதை நீங்க பார்ப்பீங்க. அநியாயமான வருமானம் நமக்கு தேவை இல்லை. அநியாயமான வருமானம் நமக்கு வேணாம். ரெண்டாவது, பல நேரங்கள்ல நம்முடைய பொருளாதாரத்துல நம்ம எப்படி இல்லை அப்படின்னா நியாயமாய் நடந்து கொள்வதில்லை, வார்த்தையில் நம்முடைய உண்மை என்ன பண்றதில்ல, காட்டுறதில்லை. ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸ்ல எப்படி இருக்கிறது இல்லைன்னா டு the word அவங்க இருக்கிறது இல்லை. நான் வந்து நிறைய இடங்கள்ல இப்போ பாருங்க, நம்ம கடைக்கு போறோம், வியாபாரம் செய்யறவங்கள பார்க்குறோம், தொழில் செய்யறவங்கள பார்க்குறோம், பண பரிவர்த்தனை நடக்கிற இடத்துலலாம் பார்க்குறோம். என்னை வேதனைப்படுத்த வைத்த சில விஷயங்கள் என்னன்னா, ஆண்டவரை ஆராதிக்கிறேன், ஆண்டவரை நேசிக்கிறேன், ஆலயத்துக்கு போகிறேன், கிறிஸ்தவன் என்று சொல்லுகிற அநேகர் அநேகர் எதுல ஃபெய்த்ஃபுல்லா இருக்கிறது இல்லைன்னா, ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸ்ல ஃபெய்த்ஃபுல்லா இருக்கிறது இல்லை. அவர்கள் ஒரு ஒரு பணத்தை இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து ஆயிரம் ரூபா கொடுங்க பிரதர், நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்களேன். என்னைக்கு தரணும்? ம் நாளைக்கு தரணும். சரி, நாளைக்கு உங்களால தர முடியல, என்ன பண்ணலாம்? எங்கிட்டலாம் சொல்றீங்க, எங்கிட்ட எல்லாருமே சொல்லிடுறீங்க. இப்போ நாளைக்கு நான் தரேன்னு ஒருத்தட்ட ஆயிரம் ரூபா வாங்குறேன், நாளைக்கு அவர்கிட்ட கொடுத்துடணும். நாளைக்கு என்னால் கொடுக்க முடியலன்னா நாளைக்கு ஈவினிங் நானே அவருக்கு ஃபோன் பண்ணணும். ஃபோன் பண்ணி என்ன சொல்லணும்னா, சார் நான் இன்னைக்கு உங்களுக்கு தரேன்னு சொன்னேன், என்னால் தர முடியாத ஒரு சூழ்நிலை, தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க, இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் நான் உங்களுக்கு என்ன பண்ணிடுறேன், கொடுத்துறேன். இல்லை ஒரு வாரம் ஆகும்னாலும் ஒரு வாரம் ஆகும்னு சொல்லி உங்கள் மேலே நம்பிக்கை வரும் பிரதர், உங்க மேலே நம்பிக்கை வரும். இன்னைக்கு நிறைய பேர் பொருளாதாரத்துல கத்தர் ஆண்டவர் சபையில உட்கார்ந்துருக்கிறத பாக்குறாருன்னு நினைக்காதீங்க, உங்க வார்த்தையை பாக்குறாரு. God sees your heart. பொருளாதாரத்துல தொடர்ந்து அடிபடுறோம். எங்க நம்ம மிஸ் ஆகுறோம்னா, பொருளாதாரத்தை பற்றிய வாக்குறுதிகளை நீங்கள் கை கொள்வதில்லை. மத்த எல்லா போனும் எடுப்போம், அவங்க போன் வந்து என்ன பண்ண மாட்டோம். நான் உங்களை சொல்ல, பொதுவா சொல்றேன். அவங்க போன் வந்தா எடுக்க மாட்டோம். அவங்க அவங்க யாரு? அவங்க நம்மளை விட எங்க நம்ம ஒருத்தர், அவங்க எத்தனை பேர்கிட்ட கொடுத்து எவ்வளவு அடிபட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வேற நம்பர்ல இருந்து கூப்பிட்டோம் நம்ம என்ன பண்ணிடுவோம், எடுத்து அங்க கதை சொல்லுவோம் பாருங்க. இப்பதான் வந்தேன், இப்பதான் இப்பதான் உங்களுக்கு கூப்பிடலான்னு எடுத்தேன். நான் சொல்றேன், இந்த மாதிரி குணாதிசயமே நமக்கு இருக்கக்கூடாது. ஆனா நான் சொல்றேன், டு the word இருக்கு, டு the word. நான் நான் என்ன நான் என்ன பார்த்துட்டேன்னா, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப உறவு, ஊழியம் எல்லாமே எதோட க்ளோஸா இணைஞ்சிருக்குன்னா என்னுடைய பொருளாதார வாழ்க்கையோட இணைஞ்சிருக்குது. பொருளாதாரத்தில் எனக்கு இருக்கிற உண்மையோடு அது இணைஞ்சிருக்குது. தைரியமா பேசுங்க, சொல்லுங்க, உங்களுடைய சூழ்நிலை என்ன பண்ணுங்க, எடுத்து சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க, நியாயமா பேசுங்க, பதில் சொல்லுங்க, கால அவகாசம் கேளுங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுங்க, வேர்ட்ல கரெக்டா இருங்க. நாளைக்கு உங்களை நம்புற மாதிரி இருக்கணும். அது நூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ லட்ச ரூபாயோ, எதையுமே எங்கேயும் அநியாயமா வாங்காதீங்க, பொய் பேசி வாங்காதீங்க. வாங்கினதை கரெக்டா என்ன பண்ணுங்க, திரும்ப செலுத்துங்க. செலுத்த முடியலனாலும் அவங்கள்ட்ட நீங்க என்ன பண்ணணும், சரியான டேர்ம்ஸ்ல இருக்கணும் ஃபினான்ஸ்ல. ஆமா.